حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
யார் பூர்த்தி செய்யற தேவை நாம் எங்கே பார்த்தோம்? சரி, இவ்வளவு நான் தாலீம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இல்மு தேவை பிரதானமான தேவையா இல்லைங்களா? ஈமான் தேவை, ஈமான வலுப்படுத்துறதுக்கு இல்மு தேவை, அது சம்பந்தப்பட்ட இல்மு தேவை. இந்த தேவையை பூர்த்தி செய்யறவன் யாரு? ஏன்கிட்ட உட்கார்ந்து இல்மு வாங்கிட்டு இருக்கிறீங்க? இங்கேயே இருக்கு.
ஆமாம்,
சக்கலி என்று செருப்பு கொடுக்கும்போது என்ன எப்படி பார்த்து கொடுக்கணும்? யா அல்லாஹ், இந்த நிஸ்பத்துல என் செருப்பை நீ செப் பண்ணிட்டு இருக்கு. இவன் என்ன செய்வான்? லாஷை. இவனுக்கு ஹக்கீகத் என்ன இருக்கு? இவன் ஜாத்துல அதம், சிஃபாத்துல நாக்கிஸ், குவத்துல மஜ்பூர், ஆசார்ல முஹத்தாஜ். இவன் எப்படி தச்சு கொடுப்பான்? இவனை நான் இலா வாக்கு இல்லையே, உன்னை இலா வாக்கி இருக்கிறேன். உன்னுடைய உலூஹியத்துடைய சிஃபத்து, உன்னுடைய ஏத்தபாரத்து உலூஹியத்துடைய பர்த்தம் இருக்கு. அதனால இந்த நிஸ்பத்துல இந்த போர்வையை போத்திக்கிட்டு நீ தான் இருக்கிற இங்க. அதனால இப்ப என் தேவையை இந்த நிஸ்பத்துல நீ பூர்த்தி செய்வே, இவன் செய்ய மாட்டான். இந்த உணர்வோட கொண்டு அவன்கிட்ட கொடுக்கணும். விளங்குச்சுங்களா? என்ன ஆச்சாரி, ஏன் தங்க பெருமிச்சு போயிட்டு இருக்கீங்க?
இடுப்பு உடஞ்சி ஒன்று கூட இல்லையாண்டி இடுப்பு உடையும். மாஹிலா போகிறேன்.
அந்த மாதிரி ஒண்ணு கூட நம்மள அமல் வரலையேன்னு நினைக்கிறதான் அல்லா இடத்துல பெரிய இபாதத். வந்துருச்சுன்னு நினைச்சா போயிடுச்சுன்னு நினைச்சு, என்னைக்கு எல்லாம் வந்துருச்சுன்னு நினைக்கிறோமோ அன்னைக்கே போயிடுச்சு. எது வரைக்கும் வரலன்னு நினைக்க. ஏன்னா பெரிய இபாதத்து, பெரிய தர்ஜா என்னன்னு கேட்டா, வாழ்நாளெல்லாம் உழைச்சு எனக்கு பூரண பலன் கிட்ட இல்லையேன்னு எந்த அடிமை நினைப்பானோ அவனுக்கு தான் அல்லாஹ் பெரிய தர்ஜா கொடுப்பான். இப்ப பாருங்க, ஃபாலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், நீங்க அறிந்து கொள்ளுங்க, அவனை தவிர உங்க தேவையை பூர்த்தி செய்யவும் யாரும் இல்லை. சொல்லிவிட்டு அல்லாஹ் வஸ்தக்ஃபிர் லி தம்பிக, இப்போ உன் பாவத்துக்கு நீ மன்னிப்பு தேடு. எப்போ அவனை தவிர தேவையை பூர்த்தி செய்யறவன் யாரும் இல்லைங்கிற உணர்வு உனக்கு வந்துருச்சோ, அந்த இல்மு உனக்கு வந்துருச்சோ, அந்த அந்த விளக்கம் உனக்கு வந்துருச்சோ, அப்போ அவனை தவிர மத்தவன் தேவையை பூர்த்தி செய்யறாங்கிற விளக்கம் உனக்கு இருந்து இருந்துச்சே போன அதுக்கும் இப்ப நீ அவனை தவிர மத்தவன் தேவையை பூர்த்தி செய்யறதாக பாக்குறிய தப்பா, இதுக்கெல்லாம் அப்பப்ப மன்னிப்பு தேடு. ஆனா உனக்கு எவ்வளவு நான் தர்ஜா கொடுக்கிறேன், உனக்கு தர்ஜா எவ்வளவு கொடுக்கிறேன்? வஸ்தக்ஃபிர் லி தம்பிக வலில் மோமினீன வல் மோமினாத்தி, உனக்கு ஒரு பதவியை நான் கொடுக்கிறேன். ஏன்னா எல்லாரும் அல்லாஹ் தேவையை பூர்த்தி செய்யறாங்க, அந்த பார்க்க சக்தியற்றவர்களாக இருக்கிறாங்க அஞ்ஞானிகள். உன்னை நான் ஆரிஃப் ஆக்கிவிட்டேன், உனக்கு இந்த இல்ம அகக்கண்ணை திறந்து விட்டுவிட்டேன், என்னுடைய சிஃபத்தை உலூஹியத்தை நீ விளங்கிக்கிட்ட, உனக்கு அந்த ஞானத்தை நான் கொடுத்துட்டேன் ஷேக்குடைய நிஸ்பத்துல. இப்ப நீ என்ன செய், அந்த அல்லாஹ் தான் இலாஹ் என்று பார்க்க முடியாம தட்டழிகிற மக்கள் இருக்கிறாங்களே, கைருல்லாவை இலாவாக விளங்கிக்கிட்டு இருக்கிறாங்களே, அவர்களுடைய பாவத்துக்கு நீ மன்னிப்பு தேடுட்டா அல்லாஹ்.
சரி, ஆரிஃபுக்கு நீ மன்னிப்பு தேடுன்ட்டான் அல்லாஹ் தஆலா.
அவர்களுடைய பாவத்துக்கு
பாவா, இந்த பாடம் இந்த முரீது சபையில இந்த விளக்கம் இல்லாத மக்கள் தங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யறதாக யாரை பாக்குறாங்க? பாவா, பொதுப்படையாக இப்போ ஒரு காஃபிரான மனுஷனை கூப்பிட்டு அகில உலகத்தை யாருங்க படைச்சா, யாருங்க வளர்க்குறா, யாருங்க கொடுக்குறான்டா அவன் நம்மள்ட்ட சொல்லும் போது நம்ம அல்லாவையே சொல்லுவோம். எல்லாத்தையும் அல்லா தாங்க செய்யறாரு, எல்லாம் அல்லா தாங்க பாதுகாக்கிறாரு, அல்லா தாங்க கொடுக்குறாரு சொல்லத்தானே செய்வாங்க. அந்த மாதிரி தான் நம்ம முஸ்லீம்களும் சொல்றாங்க. விளங்குச்சுங்களா? பொதுப்படையா சொல்றாங்க. ஹஜியாரு, தேவை பூர்த்தியாகும் போது யாரை பாக்குறான்? யாரை பாக்குறான்?
கொடுக்குறவங்களுக்கும் தான்.
இல்லப்பா, கைருல்லாவை பாக்குறான்னு சொல்லுங்க, அல்லாவை பார்க்க இல்ல இல்ல அப்ப ஷிர்காச்சு இல்ல, அல்லாவுக்கு வருத்தம் வருது இல்ல.
ஆமாம். ம்
அல்லாஹு தாலா நீங்க அவனை பாக்குறீங்களா இல்லையாங்கிறதுக்காக வேண்டி முகம் மூடி போட்டுக்கிட்டு வர்றான். பாவா, எதாகிலும் ஒரு மஹ்லூக்குடைய போர்வையை போத்திக்கிட்டு வர்றான் உங்க தேவையை பூர்த்தி செய்ய. போர்வையை கிழிச்சிட வேண்டித்தானே. ம் பொம்பளை ஆம்பளை வேஷம் போட்டு என்கிட்ட வந்தான்,
ம் கட்டாயம் கழிச்சிடணும். ம்
என்ன செய்வேன்? ஹக்கீகத்து முன்கஷிப் ஆயிட்டான். மரியாதை அசல் கோலத்துல இல்லைன்னா கிழிச்சு விடுவேன் எல்லாத்தையும். அது என்ன ஏமாத்த முடியாது. ஆம்பளை பொம்பளை வேஷம் போட்டுக்கிட்டு வந்திருக்கிறான். என்ன இந்த தோந்திக்கு இதெல்லாம் இழுத்து விட்டுருவேன், ஹக்கீகத்தை வெளியாக்கி விடுவேன். உங்களுக்கு ஹக்கீகத்து முன்கஷிப் ஆயிடுச்சு. மற்றும் உண்டான மக்களுக்கு அது தெரிய இல்லை. அவங்க கயிறுல்லாத தேவை பூர்த்தி செய்யறதா விளங்கி இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க? அல்லாஹ் படைச்சு விட்டு விட்டான், இப்போ இது எல்லாம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அல்லாஹ் படைச்சு விட்டு விட்டா அவன் பேசாம அரிசியில தஸ்பீ ஓதிக்கிட்டு உட்காந்துருக்கிறான். அதுலயும் சில பேருக்கு ஒரு இடுக்கு கிடைச்சிருச்சு. அப்ப எல்லா தேவையும் மஹ்லூக் பூர்த்தி செய்து அல்லாஹ் என்னதான் செய்யறான், அவன் தான் செலவாத்து ஓதிக்கிட்டு இருக்கிறானே. இன்னல்லாஹ் மலாயிகத்து யுஸல்லூன்னு வந்துருச்சுங்களே, அது ஒரு சான்ஸா போயிடுச்சு சில ஜனங்களுக்கு. அவனுக்கு தான் வேற, அவன் வேற என்னதான் செய்வான்? அதான் ஓயாம செலவாத்து ஓதுறான். அப்புறம் இதை வேற அவன் செய்யறதுன்னா எப்படி? ஒரு வேலையை தானே ஒருத்தன் செய்யலாம். என்ன ஒரு ஆள் அப்படி சொன்னாரு, எனக்கு கைஃபியத்து வந்துருச்சு.
ம்
ஹாஜியாரு பாரு, அல்லா வேற வந்து கண்ணை தொடச்சுக்கிறீங்க நீ.
இல்லைங்க, வாஸ்தவ.
அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இதரா கூட செஞ்சீங்க, விலாயத்து வந்துருச்சு. இந்த இதரா கூட உங்களுடைய அனுஷ்டானங்கள் வந்துட்டா விலாயத்து வந்துடும் ஹாஜியாரு. அல்லாவுக்கு பெரிய ஆட்டம். அல்லாஹ் என்ன சொல்றான்? உன் கண்ணை திறந்துக்க, அக கண்ணை திறந்துக்க. ஒரு நபியை அனுப்பிச்சேன், ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபியை அனுப்பிச்சேன், இறுதியாக என்னுடைய ஹபீபையே அனுப்பிச்சுட்டேன் நான். உனக்கு இந்த கண்ணை திறந்து விடுறதுக்காக நான் பல லட்சக்கணக்கான வருஷம் பார்த்து மகிழ்ந்து கொண்டிருந்த என் ஹபீபை இறக்கி விட்ட கீழே எப்படியாக என் அடியார்களுக்கு நான் இல்லாங்கிறத காமிச்சு விடுவேன். என்ன அந்த அகக்கண் குருடர்கள் என்னுடைய கயிறு தேவையை பூர்த்தி செய்யறதாக பாக்குறாங்க. உண்மையில நான் செய்யறேன், கயிறை பாக்குறாங்க. அதனால எனக்கு கோபம் வருது. எனக்கு கோபம் வந்தா நான் அழிச்சு விடுவேன். ஏன்னா என்னுடைய நோக்கம் நிறைவேற இல்லை. நீங்க போய் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி மக்களுக்கு கண்ணை திறந்து விட்டுருங்க. அதனால கருணை நபி அவர்கள் வந்து மக்களுடைய கண்ணை திறந்து விட்டாங்க.
இப்ப கியாம நாள் வரைக்கும் அவங்களுடைய வாரிசுகள் ஷேக்குமார்கள் இருந்து அந்த சேவையை செய்வாங்க. உங்களுக்கு ஒரு அளவுக்கு திறந்து விட்டுருக்கு, விளங்குச்சுக்கலாம். அனுஷ்டானத்துல நீங்க கொண்டு வரல. கிளாஸ பிடிக்கிறதுக்கு அல்லாவை கூப்பிடணும், தூக்கிறதுக்கு அல்லாவை கூப்பிடணும். யா அல்லாஹ் நான் தூக்க முடியாது, நீ தூக்கி கொடு. யா அல்லாஹ் நீ குடிப்பாட்டு, நான் முழுங்க மாட்டேன், நீ முழுங்க வை. ஹாஜியாரு ஒரு சின்ன செயல்ல நீங்களா செஞ்சுக்கிட்டா அந்த இடத்துல நீங்க அல்லாவை பயன்படுத்த இல்லைன்னு அல்லாஹ் வெறுப்படைகிறான். என் அடியான என் தயவு இல்லாம இந்த வேலையை நீ தான் முடிச்சுக்கிட்டேன். இன்னும் ஒரு வேலையை சரி அல்லாஹ் தாலா ரெண்டாவது சின்ன வேலைகளை மட்டும் நான் செய்ய மாட்டேன், என்ன அது நீயா பாத்துக்கன்னு சொல்லவும் இல்லை.
ஒரு வேலை கூட
ம் டேலா நான் பிடிக்க மாட்டேன், நான் அதெல்லாம் என்னால முடியாது, அவ்வளவு மட்டமான வேலையெல்லாம் நான் வரமாட்டேன்.
எல்லாம்.
இப்ப நீங்க அந்த ஒரு இடத்துல வேற ஒருத்தனை இலாவாக்கணும், விளங்குச்சுங்களா? ஆகணுமா இல்லைங்களா? இந்த ஒரு வேலைக்கு ஒத்தாசை நான் செய்ய மாட்டேன்னு அல்லாஹ் உதறி விட்டான்னு சொன்னா நீங்க அதுக்காக இன்னொருத்தனை பிடிக்க வேண்டியதா வரும். அவன் விட்டு கொடுக்க மாட்டேன்ட்டான். அப்படி வேற ஒருத்தனை இலாவாக்குற அளவுக்கு நான் இடம் கொடுத்து விட்டேன்னா நீ அவனுக்கு ஒரு நிமிஷம் வணங்க வேண்டியதா போயிடும். இருபத்தி நாலு மணி நேரத்துல உன்னுடைய ஒரு தேவையை ஒரு கைருல்லா பூர்த்தி செஞ்சா, ஒரு தேவை இழிவான தேவையை, மூக்கு சிந்துற தேவை, அல்லது நாத்த வாய பல்ல தேய்க்கிற தேவை, அல்லது வெளிக்கிறது கழுவுற தேவை, விளங்குச்சுங்களா? இந்த மாதிரி அல்ப தேவையெல்லாம் நான் பூர்த்தி செய்ய மாட்டேன், அது வேற இலா பார்த்துக்கன்னு சொல்லிவிட்டான்னு சொன்னா அப்ப அந்த வேற ஒரு இலாவை பிடிக்க வேண்டிய நிர்பந்தம் உங்களுக்கு வந்துடும். அப்படி வந்துட்டா அந்த இலா வணக்கத்துல பங்கு கேட்பாங்க, வணக்கத்துல பங்கு கேட்பாங்க. இருபத்தி மூணே முக்கால் மணி நேரம் அல்லாஹ் வணங்கிக்க, ரெண்டு மூணு தேவையை நான் தானே செஞ்சேன், அந்த அல்லாஹ் செய்யல, இல்ல அந்த ரெண்டு மூணு தேவைக்காக எனக்கு ரெண்டு நிமிஷம் வணங்குன்னு சொல்லுவான். அல்லாஹ் வணக்கத்துல உங்களை எப்படி பிடிச்சு விட்டான்? வையாய தாபுதும் அல்லா தாபுது இல்லா ஐயாஹு, அவனை தவிர நீ யாரையும் வணங்கவே கூடாது. அப்ப வணங்கவே கூடாதுன்னு அடிமை எப்படி பிடிப்பான்? எல்லா தேவையும் நீ பூர்த்தி செய். விளங்குச்சுங்களா? அல்லாஹ் உங்களை வண என்ன வணங்குன்னு சொல்லும் போதே என்ன சொல்லி சொன்னா, ஓ எல்லா தேவையும் நான் பூர்த்தி செய்யறேன், அதனால தான் உரிமை கொண்டாடுறேன் நான். என்னை தவிர வேற ஒருவனை வணங்க கூடாதுன்னு உரிமை நான் கொண்டாடுறது காரணமே உன்னுடைய அனைத்து தேவையும் நான் பூர்த்தி செய்யறேன். உன்னுடைய அகக்கண்ணு திறக்க இல்லை, உனக்கு அந்த இல்மு சித்தியாக இல்லை, நீ விளங்க இல்லை, அது தவறு பேச்சு. நீ விளங்கு, இந்த இல்மை தேடிக்க, தேடினதுக்கு பிறகு நியாயமா இல்லையா, நியாய உணர்வு கொண்டு வா. இது யார் எடுத்து விட்றாங்க?
பாட்டில் விளக்கும் கொடுத்துட்டேங்க வீட்டில் அடிச்சுக்கிட்டு.
கொடுத்தாங்க சர்க்கார். ஒரு கஃபலத்து தபாய், அதை வந்து
அதை எங்கே காத்தா லாப்தான் செஞ்சுங்க.
அதை அல்லாஹ் குத்தம் பிடிக்க மாட்டான்.
சரிங்க.
ஏன்? அல்லாஹு தாலாவே அந்த மறதியை ஆதரிச்சுக்கிட்டான். ஏன்னா அது இல்லைன்னா துனியா மொத்தலா போடும். எல்லாரும் மைனே ஹக்கு மௌஜின்னு உட்காந்துக்குவாங்க, மஸ்தான்கள் உட்காந்த மாதிரி. நம்ம பீவி முரீது வாங்கி அவங்க மைனே ஹக்கு மௌஜின்னு உட்காந்துட்டா அரிசி படைக்கிறது யாரு? அப்ப அந்த மறதியை போட்டு தான் அவங்கவுங்களும் அவங்க வேலையை செய்யற மாதிரி எல்லாம் வச்சிருக்கிறான். அது தபாயின்னு சொல்றோம். தங்களுக்கு அமைய சமயம் அது வரலன்னு சொன்னா என்ன ஆகும்? முஜ் சாபனே தீவானா முஜ் சாரஹே மஸ்தானா, அந்த ஆள் வந்துடும். என்ன மாதிரி நீனு ஒரு பைத்தியம், அப்ப என்ன மாதிரி நீனு உட்காருன்னு வந்துடும். அது அல்லாஹ் விட மாட்டான். ஏன்னா அல்லாஹ்வுக்கு துனியா நடத்தணும், பார்க்கணும். அவன் அதுல உங்களை என்ன பார்க்க சொல்றான், என்ன நடந்தாலும் சர்தான், அதுல தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய இலா அல்லா தான்ங்கிறத நீ பாரு. கார் சத்தம் கேட்குது, போற சத்தம் கேட்குது, பாசஞ்சர்லாம் கொண்டு போகுது. இலா யாரு? காரா அல்லாவா?
அந்த
அது விளங்குங்கிற அல்லா. இல்ல இதுல டீசல் ஊத்தி இருக்கு, இதுல பெட்ரோல் ஊத்தி இருக்கு, அதனால இந்த கார் இழுத்துக்கிட்டு போகுது, கார் ஃபேன் சுத்துது, அதனால சக்கரம் சுத்துது, அதனால அறுபது பேரை கொண்டு போகுது. அல்லாவுக்கு வேலையே இல்லை, அல்லாஹ் சும்மா உட்காந்துருக்கிறான், கார் இழுத்துட்டு போகுது ஜனங்கள். இதுக்கு பேரு மறதின்னு சொல்றோம். இது மறதியுடைய ஹத்துல இருந்தால் அல்லாஹு தாலா சமயத்துல மன்னிச்சுக்கிறான். ஷிர்குடைய தரஜாவில வந்துச்சுன்னு சொன்னா அல்லாஹு தாலா நீங்க என்ன வெளிப்படையில அமல் செய்றீங்களோ அதை அழிச்சு போடுவாங்க, அந்த அமலுக்கு கூலி கொடுக்க மாட்டாங்க. இப்ப நம்ம என்னால சொல்லி காமிச்சாரு பாபா, அகீதாவுக்கு டிராஃப்ட் வருது ஹஜாரு, அமலுக்கு வரல. அமல் தான் ஆறு வருஷமா செய்யலையாவ, ஒரு நாள் கூட படுக்கலையே, ஒரு நாள் கூட மசாலா அரைக்கலையே, சோறாக்கலையே, பின்னையும் அன்புள்ள மனைவின்னு எழுதுறான். உன் அகீதா சரியா இருக்கு, என்னுடைய ஸ்தானத்துல நீ வேற யாருக்கும் இடம் கொடுக்க இல்லை, கூட்டாளியாக்க இல்லை, என் உரிமையில பிறரை பங்காளியாக்க இல்லை, மரியாதை செய்வேன் நான்.
அழகா மரியாதை
பங்காளி ஆக்குன்னு நீ ஐம்பது வருஷம் ஊழியம் செஞ்சிருந்தாலும் சத்தம் மண் அள்ளி போட்டுவான் தல்லாக்கு சொல்லி ஆஹ் பின்ன பேச்சு முடிஞ்சு போச்சு.
ஒரு நாளை இல்லை.
அதுதான் கருத்து ஹஜாரு, விளங்குச்சுங்களா? அதனால நீங்க இப்ப புடிச்சுக்குங்க. காலையில நம்ம ஷிர்கு எத்தனை வகை பேசணும்? இஸ்மி, ஃபேலி, வஸ்ஃபி, ஜாதி, இந்த நாலு விதமான ஷிர்க்கும் போகாத வரைக்கும் நீங்க அல்லாஹ்வுடைய உலூஹியத்தை பார்க்க முடியாது. ஷுஹூதுல நாலு ஷிர்க்கும் போகணும்.
பார்க்க முடியாது. பார்க்க முடியாது.
இப்போ உங்களுக்கு இல்மு தேவை, அல்லாஹ்வுடைய உலூஹியத்தை பத்திய விளக்கம் தேவை, விளங்குச்சுங்களா?
ம் ம்
இந்த தேவையை பூர்த்தி செய்யறவன் அல்லாவா நானா?
ம்
அல்லாஹ். நான் தான் பூர்த்தி செய்யறேன்.
இல்லைங்க.
அப்ப என்ன அல்லாஹ் எப்படி பாப்பீங்க? அப்ப நாலு ஷிர்க்கும் போகணும். ஃபேலுடைய ஷிர்க்கு போகணும், சிஃபத்துடைய ஷிர்க்கு போகணும், ஜாத்துடைய ஷிர்க்கு போகணும். அப்போ கொண்டாந்து நீங்க நடப்பீங்க. ஃபைசிஷாங்கிற போர்வையை போத்திக்கிட்டு ஃபைசிஷாவுடைய நிஸ்பத்துல ஹாதிங்கிற இஸ்முக்கு ஃபைசிஷாவை மல்ஹராக அல்லாஹ் ஆக்கி ஃபைசிஷாவுடைய அயனா இருந்து தன்னுடைய உலூஹியத்தை பத்தி தானே விளக்குறான்னு விளங்குவீங்க நீங்க அன்னைக்கு. அப்ப ஃபைசிஷாவோட நிஸ்பத்துல அல்லாஹ் உங்க தேவையை பூர்த்தி செய்யறது பாப்பீங்க. உனக்கு காட்டி கொடுத்தவங்க மேல ஈமான் வைக்கணும், இல்லைன்னா லா இலாஹ இல்லல்லாஹ் பூர்த்தி ஆகாது. அதுக்கு ஃபைசான் கிடையாது. அதே மாதிரி சூஃபியாக்கள் எழுதுறாங்க, உனக்கு அல்லாவை இலாவா காட்டி கொடுத்துற ஷைக்குக்கு நீ அலுமத்து மரியாதை செய்ய இல்லை, அந்த ஷுஹூத் வராது உனக்கு. வெறும் இல்மு நிக்கும், ஷுஹூத் நசீபாக. சிருஷ்டிகள் உன் தேவையை பூர்த்தி செய்யும்போது கைருல்லாவை பார்ப்பேன், அல்லாஹ் பார்க்கணும். காரணம் உலூஹியத் இருக்குங்களே, உலூஹியத்
ம்
சிஃபத்தை உலூஹியத்துக்கு தொஹஃபையே ரிசாலத்துன்னு சொல்றோம். ரிசாலத்துடைய காணிக்கை என்னன்னு கேட்டா உலூஹியத். அல்லாஹ் நபிமார்களை கொண்டு ரசூல்மார்களை கொண்டு மனித வர்க்கத்துக்கு கொடுத்த அன்பளிப்பு என்னங்க? ரசூலுடைய நிஸ்பத்தை கொடுத்த அன்பளிப்பு. சிஃபத்தை உலூஹியத்து என்னத்தான், என்னுடைய ஜாத்தி சிஃபத் அது. அது கைருல்லாவுக்கு சொந்தமா இல்லை, கைருல்லாவுல ஜுஹூர் ஆகுது. உலூஹியத்துடைய சிஃபத்து கைருல்லாவுல ஜாஹிர் ஆகுது. ஆனா கைருல்லாவுடைய ஜாத்துக்கு அந்த சிஃபத்து சொந்தம் இல்லை. எந்த தேவையை அல்லாஹ் பூர்த்தி செய்யல ஒரு தேவையை என்கிட்ட சொல்லுங்க,
சொல்ல முடியாது.
முடியாது ஹாஜியார், முடியாது. இன்ன தேவையை அல்லாஹ் பூர்த்தி செய்யலன்னு அவன் சொல்ல முடியாது. உங்களை படுக்க வைக்கிறது, உங்களை ராத்திரியில வெலா பக்கம் வெலாவுக்கு வெலா திரட்டி போடுறது, ஒரே வெலா பக்கமா தூங்குனா என்ன ஹாஜியார், கை மரத்து போயிடும், காலையில லெஞ்ச மரக்கட்ட மாதிரி இருக்கும். அப்ப ராத்திரியில உங்களுக்கு உணர்வு வந்து அந்த மாதிரி ஆயிடுமேங்கிறதுக்காக நீங்களா மறுபக்கம் பிறண்டுக்கிட்டீங்களா? நீங்களா பிறண்டுக்கிட்டீங்களா? உஷார் வந்து உணர்வு வந்து
தன்னால் பிறண்டு கொசுவும் அடிச்சிருக்கேன், நெத்தம் வந்திருக்கு, தேளை பிடிச்சி நசுக்கிருக்கிறேன், அப்படியே கையிலேயே இருக்கு,
எல்லாம் செஞ்சிருக்கிறீங்க, அல்ஹம்துலில்லாஹ். கொசு எங்க கிடைச்சாலும் கை ஓடி போய் பட்டார்னு அடிச்சுக்கிட்டு வந்து படுத்துக்கு தூங்கு தூங்குறீங்க.
அடிச்சிருக்கு, தூங்குறேன்,
உங்களுக்கு தெரியல.
தெரியாது.
சரி, உங்களுக்கு தெரியாத அளவுக்கு உங்க தேவையை பூர்த்தி செய்யற ஒருத்தன் இருக்கத்தானே வேணும்.
கட்டாயம்.
அந்த அவனுக்கு பேரு இலா. அந்த இலா யாரு? அல்லாஹ். அவனை தவிர இந்த தேவையை பூர்த்தி செய்யறவன் யாரும் இல்லை. அப்ப இந்த அளவுக்கு உங்களுக்கு இடைவிடாது இஹ்சான் செய்யறானே, வா அந்த விசிறி எங்க? இவங்க வீசுறதை நான் கண்ணால பாக்குறேன், என் கல்பு தாங்கல, புரட்சி வருது. நீங்க பாதுஷா நகரத்துக்கு பேரப்பிள்ளை, அவங்க ரத்தம் உங்க நாளங்கள்ல இருக்கு. அப்புறம் நாளைக்கு நான் போய் பாதுஷா நகரத்துக்கு வாசல் என்னடா உனக்கு அவ்வளவு நெஞ்ச அழுத்தம், என் பேர பிள்ளையை விசிறி விடுறதுக்கு வச்சிருக்கிறேன்னு கேட்டா நான் என்ன செய்வேன்? எனக்கு கொடுத்த ஃபைசானை பிடிக்கிட்டு விட்டுருவாங்க. அப்ப பயப்படுறேன்ல. எதனால? இவங்களை பாக்குறதுனால. அப்ப இவங்க முகப்பத் எப்ப அதிகரிக்குது?
பாட்சாமி.
இல்லம்மா, இவங்களை பாக்குறேன், தேவையை பூர்த்தி செய்யறாங்க, அசைக்கிறாங்க.
ஆ ஆமாம் ஆமாம், அதனால அதிகரிக்குது அவங்க தேவை பார்த்து.
விளங்குச்சா? பரபரப்பு வருது ஹாஜியாரு.
ஆமாம்.
நீங்க கையை போய் மஜிச பாருங்க. ஹல்வா அமைதியா இருக்கா?
இல்லையே. ம்.
சங்கடப்படுதா இல்லைங்களா?
ஏன் சங்கடப்படுது?
ஏன்
ஏன் நீங்கள் அழுத்துறதுன்னா? ம்
இருக்கா இல்லைங்களா? ஒரு பரபரப்பு.
ம் ம்
யாரெல்லாம் இவங்க என்ன கால அமுக்காவது, இவங்க என் கையை அமுக்கிறதா?
பரபரப்பு.
நெத்தரையில அமுக்கிறா எஞ்சு உட்காந்துக்குவீங்க.
ஆமாம்.
லாஹவுல வலா கூத்த இல்ல பில்லா. என்ன செஞ்சு விட்டீங்க நீங்க? நீங்க என்ன உங்க மக்காம், நீங்க வந்து என்ன கையை அழுத்துறதா? ஆஹா, இந்த மனுஷனை இவன் செய்யறான்னு விளங்கும் போது இந்த பரபரப்பு வருது. அவன் செய்யறான்னு விளங்குனா உள்ள என்ன இருக்கணும்? உள்ள ஆட்டத்துல இருக்கணும் ஹாஜியாரு. அதுக்கு பேரு மஸ்தின்னு சொல்றது, அதுக்கு பேரு போதைன்னு சொல்றது. ஆரிஃபுக்குள்ளால என்ன இருக்குன்னு கேட்டா ஒரு ஹைரத்தை தவிர வேற ஒண்ணும் இல்லை. அவன் பெஞ்சாதியை பாக்குறான், மசாலா அரைக்கிறான், அரிசி களையிறா, சோத்த வைக்கிறா, சோத்த வைக்கிறா, அரிசி படைக்கிறா, அரிசி செய்யறா, வீட்டை கூட்டுறா, பெருக்கிறா, அவ்வளவு ஆரிஃப் சுகுது செய்யறான். முதல்ல இந்த நிஸ்பத்தை கொண்டு ஒன்ன தவிர தேவையை பூர்த்தி செய்யறீங்களா வேற யாரும் இல்லை. இப்போ உன்னுடைய சிஃபத்தை உலூஹியத்தின் சோரிய மனைவி நிஸ்பத்துல வந்துகிட்டு இருக்கு. இத்தனை வேலைகளை செஞ்சாவது யாருல அப்ப என்னுடைய தேவையை என்ன என்ன போர்வை போட்டுக்கிட்டு நீ செய்யற? ஏன் அல்லாஹு தாலா இந்த போர்வையை போத்தி விட்டு செய்யறான்னு கேட்டா இந்த பரபரப்பு வராம இருக்கிறதுக்காக.
இந்த பரபரப்பு. ஆமாம், பரபரப்பு. ஆளை பார்த்துட்டா பர
அந்த ஆளை பார்த்துட்டாரு காம் ஹாஜர் காமிச்சு இல்லம்மா கையை காமிச்சிட்டு இது பெரிய துப்படின்னு வச்சுக்கங்க, சுத்தமா என்ன மறைச்சுக்கிட்டேன்.
ம் ம்
இப்ப அவ்வளவு பரபரப்பு இருக்காது.
இருக்காது இருக்காது.
ஏன்?
முதல்ல ஆள் யாரும் ஆள் தெரியல.
யாருன்னு தெரியல, ஆளு தெரியலம்மா.
ம்.
அது திரைய நீக்கி பார்த்த உடனே அல்லாஹ் நீயா என் தேவையை பூர்த்தி செஞ்ச.
ஆ
குல்பர்காவில் ஒரு ஹலீஃபா இருந்தா, வந்து இங்க வந்திருந்த ஆளு, விட விடன்னு கச்சல ஷாயர் வஃபாத்தாயிட்டாள். வஃபாத்தாயிட்டான். கக்கூசுக்கு போனா ஃபிளஷ் பைத்துல் ஹலாவுக்கு இருந்துட்டு கழுவும் போது உலூஹியத்துடைய இதராக் ஆயிடுச்சு. யா அல்லாஹ், இந்த தேவை, இந்த அல்ப தேவை ரெண்டு வயசு வரைக்கும் எம்மா கழுவி விட்டா, ஏன்னா தாயுடைய நிஸ்பத்துல நீ தான் செஞ்ச ரப்பே. ஆனா அந்த நிஸ்பத்தை இப்ப சொன்னா அவ அடிப்பா விளக்கு மத்த எடுத்து. அப்ப அந்த நிஸ்பத்துல, அதாவது ஆஃபாக்குல இருந்து வந்து இப்ப அம்புஸ்ல உன்னுடைய உலூஹியத்து சுஹுர்ல வருது. இந்த கையுடைய நிஸ்பத்துல நீ தான் இந்த தேவையை பூர்த்தி செய்யற, இந்த நஜாசத்தை நவுத்துற, கழுவி கொடுக்குற. இந்த இதுராக்களை வச்சு பாருங்க, உள்ள மஸ்தி வந்துருச்சு, வஜது வந்துருச்சு. காலெல்லாம் ஃபிளஷுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கு, வேகோஷா கிடக்குறாரு. உள்ள போனாலும் வெளியில வர. அதுக்கு பிறகு கதவை திறந்து பூட்டை உடச்சு உள்ள உள்ள தாப்பாலாம் உடச்சு கிடிச்சு உள்ள போய் தூக்கிட்டு வந்து தண்ணி கிண்ணி ஊற்றி காலை இதெல்லாம் கழுவி நஜீஸ் எல்லாம் கழுவி தண்ணியை தெளிச்சு கிடிச்சு உஷார் வந்து முக்தார் ஹாஷிம், முக்தார் ஹாஷிம் ஹாஜியாரே, எந்த உள்ளத்துக்குள்ளால உணர்வு இல்லையோ அந்த உள்ள மையத்தா இருக்குன்னு அர்த்தம்.
இப்ப சொல்லுங்க அந்த பார்த்து, ஒரு அன்னம் இருந்து அழகு பிறக்க அசைந்தசைந்து ஆடுவது என்னுக்குள்ளாலே, அது என்ன அன்னம்? இந்த உலூஹியத்துடைய சிஃபத்தை நீங்க மஹ்லூக் உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யும் போது பார்த்து அந்த பரவச நிலையில யா அல்லாஹ் உன்னை மறைச்சு, ஏன்னா நீ உன்னை காட்டுனா நீ இந்த தேவையை பூர்த்தி செய்யலாம். சமயத்துல ராத்திரி முரீதுகள் காலமுங்கிறாங்களே, இதராக்கு வந்துட்டா கைஃபியத் வர்றது, அதுல ஒரு மஸ்தி வருது பாருங்க. யா அல்லாஹ் இந்த முரீதுடைய போர்வையை போத்திக்கிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து வேலை வாங்குறது நீ தான், தாலீம் செய்ய வச்சது நீ தான், நான் இல்லை. ஆனா அதுக்கு எவ்வளவு என்ன வேலை வாங்கின நீ, நீயே கூட இருந்து ஆயினா இருந்து உன்னுடைய அட்ரஸை நீ தான் கொடுக்குற. ஆனா இந்த முரீதுகளுடைய நிஸ்பத்துல இருந்து என் உடம்பு வலி ஆத்துறதுக்காக முது அமுக்கிறதும் கால் அமுக்கிறதும் அமுக்கிறது அல்லான்னு சொல்லக்கூடாது, நிஸ்பத்தை நஃபி செய்யக்கூடாது. நிஸ்பத் நிஸ்பத் நஃபி செஞ்சா காஃபிரா போடுவோம். வழங்கிச்சுக்கிட்டா அல்லா கால் அமுக்குறான்னு சொல்லக்கூடாது. ஏன்னா கால் அமுக்கிற தேவையை அல்லாஹ் பூர்த்தி செஞ்சா நிஸ்பத்தை கொண்டு விளங்குச்சுங்களா?
இந்த நிஸ்பத்துன்னு சொல்லிக்கிறேன்.
நிஸ்பத்துடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அல்லாஹ் தான் இருக்கிற, வேற யாரும் இல்லை.